வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நவராத்திரியோட எட்டாவது நாள் துர்காஷ்டமி. இன்றைக்கி அஷ்டமி பூஜை பண்ணுறோம். இந்த பூஜை பண்ணுறதுக்கு நார்த்தில் நம்ம வந்து நார்த் இந்தியாவில் பூரி, அதே மாதிரி சோலி அந்த கருப்பாக பண்ணி வச்சுருக்கோம். அதில் அது மாதிரி கேசரி மாதிரி ஹல்வான்னு சொல்லி சுஜியில் பண்ணுற ஒரு ஹல்வா, குங்குமப்பூலாம் போட்டு. ஸோ இந்த மூணையும் நம்ம தயார் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கோம். ஸோ ஒரு குக்கரில் கொஞ்சம் பட்டை, சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, இந்த ஊற வச்ச கொண்டக்கடலை, ரெண்டு பாக்கெட் டீயோட சாஷே, அது அந்த நிறம் கொடுக்கறதுக்காக சட்டுன்னு வேகவும் செய்யும். உப்பு போட்டு வேக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதை கோதுமை மாவை நெய்யில் வறுத்து இதில் சேர்க்கணும். அப்போ அருமையாக ரெடி ஆகிடும். இது மக்கானான்னு சொல்கிற அந்த தாமரை தாமரையிலேருந்து கிடைக்கிற விதைன்னு சொல்லுவாங்க இதை. இது ரொம்ப நல்ல நல்லாயிருக்கும். இதுவும் விரதத்தில் சாப்பிட்றது. அதையும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இது நம்ம விரதத்துக்குள்ள மாவை வழக்கம் மாதிரி கிளறுற மாதிரி கிளறி அதை உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, சீரகம் போட்டு அதையும் நம்ம பண்ணுறோம். இப்போ இந்த ரவை கேசரி வந்து ஒரு கப் ரவை எடுத்து அதை ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். ரெண்டு டம்ளர் தண்ணீர் கொதிக்க வச்சு அதில் இந்த ரவையை போட்டு ஒரு கொஞ்சமாக அதில் ஒரு கால் டீஸ்பூன் குங்குமப்பூ போட்டோடனே அது வந்து நல்லா தழைச்சி நல்லா வெந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் முக்கால் கப்பு அதில் சீனி போடணும். போட்டாக்கா அந்த ரவா கேசரி ரொம்ப அருமையாக வரும். அது இன்றைக்குள்ள பிரசாதத்தில் அது ரொம்ப முக்கியமானது தான். ஸோ நம்ம அதை பண்ணுறோம். இந்த ரவா கேசரி இப்போ தயாராகிடும். இது வந்து விரதத்துக்குள்ள பூரி. சாதாரணமாக நம்ம கோதுமை மாவில் பண்ணுற பூரியும் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம நம்ம இன்றைக்கி வந்து விரதம் தான் சா சாப்பாடு சாப்பிட்றதுனால காத்தாலே உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி அதுதான் நம்ம ராத்திரி சாப்பிடுவோம். இந்த விரதத்துக்குள்ளே பூரி சாப்பிட்றோம். குழந்தைகளுக்கெல்லாம் இதை கொடுக்குறோம். நவராத்திரி கொலுவில் எல்லா பொம்மைகளும் அருமையாக அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப திவ்யமாக இருக்குது. நடராஜர், காமதேனு, பிள்ளையார், முருகன், அம்பாள், தசாவதாரம், மரப்பாச்சி, டான்ஸ் ஆடுற பெண்கள், இந்த பக்கம் ஒரு ஒரு கப்புள் உட்காந்துருக்காங்க. அவங்க நம்ம ஊரில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தலையாட்டி பொம்மை வச்சு அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அரிசி பருப்பெல்லாம். அந்த மாதிரி இந்த ஊரில் இருக்கிற ஒரு கப்பல் வச்சு அதுக்கு வச்சுருக்கோம் நம்ம. அதுக்கு கீழே வந்து எல்லா தாவரங்கள், அப் அதுக்கு மேலே கடைசி படியில் வந்து யானை குதிரை பொம்மைகள் இதெல்லாம் பண்ணி வச்சு வாங்கினது, குழந்தைங்க பண்ண ஹேண்ட் ஒர்க்கு எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நான் அந்த பூரி சோலை அல்வா பண்ணி இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணிட்டேன். Thank you so much.